ஆமென். அமர்ந்து கொள்ளலாம். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இரண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதுல ஒரு காரியத்தை இன்னைக்கு ஆண்டுடைய கிருபையினால் நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம் நடுவிலே இடைபடுவாராக. அவருடைய வார்த்தையை அனுப்பி நம்மை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமாய் இருக்கிறவங்க சத்தமாய் சொல்லுங்கள் அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்த்துங்கள். ஒருவரை ஒருவர் வலது பக்கம் இடது பக்கத்துல இந்த வார்த்தை சொல்லி வாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். இன்னைக்கு நாம் தியானிக்க போகிற இந்த வசனங்களிலிருந்து கர்த்தர் என்னோடு இடைபடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருங்கள். நிச்சயம் இந்த செய்தியின் ஏதோ ஒரு பகுதி உங்களை தொடுவது நிச்சயம் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரையிலும் ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல அநேக அற்புதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஒரு ஒரு சம்பவம், நம்ம எலிசா தீர்க்கதரிசியுடைய காலத்தில் நடந்த அற்புதங்கள் சம்பவங்களை தியானிக்கிறோம். ஆனா இந்த சம்பவத்துல அநேக காரியங்கள் நடக்கிறது. பல அற்புதங்கள் அப்படின்னு சொல்லலாம் நடக்கிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு இதன் அந்த சம்பவத்திலிருந்து ஆண்டவர் நம்மோடு இடைபட விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஆமென். சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா, ஆமென். எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? கர்த்தர் பேசுவார்னு எதிர்பார்க்கிறீங்களா? ஆமென். சரி, எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிப்போம். அக்காலத்தில் சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி இன்ன இன்ன ஸ்தலத்திலே பாளையம் இறங்குவேன் என்று தன் ஊழியக்காரரோடே ஆலோசனை பண்ணினான். கவனிங்கள், எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, எலிசா நாட்களில அநேக யுத்தங்கள் இஸ்ரவேலில் நடக்கிறது. அவைகளிலிருந்து எலிசா தீர்க்கதரிசியின் மூலமாய் அந்த தேசத்தை கர்த்தர் பாதுகாக்கிறார், விடுதலையாக்குகிறார். இந்த ஊழியரை கர்த்தர் வல்லமையாய் அந்த நாட்களில பயன்படுத்துகிறார். எலிசாவை குறித்து அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எலியாவோடு ஊழியம் செய்து கொண்டிருந்தவர், எலியாவுக்கு கையில தண்ணீர் வார்த்தவர், ஒரு சாதாரணமான துவக்கத்தில் ஊழியத்தை ஆரம்பித்தவர். இப்போ தேசம் முழுவதிலும் எலிசாவுடைய பெயர் பரவுகிறது. அதுபோல தேவனுடைய நாமமும் உயர்த்தப்படுகிறது எலிசா மூலமாக. ஆண்டுடைய கிருபையினால எலிசாவை கொண்டு பலத்த காரியத்தை கர்த்தர் செய்கிறார். குறிப்பா நீங்க ரெண்டு ராஜாக்கள் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எலிசாவுடைய சம்பவங்கள் வருகிற பகுதி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், இது கோர்வையா ஒன்றாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், மூணாவது அதிகாரத்துல வருகிற காரியங்கள் எல்லாம் அடுத்தடுத்து சம்பவித்த காரியங்கள் அல்ல, இது முன்னும் பின்னும் நடந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அதில் நான் வாசிக்கும் போது தெரியுது, இது ஒவ்வொரு சம்பவங்களாக குறிப்பிடப்பட வேண்டும் என்பதற்காக இது மாற்றி மாற்றி அந்த அதை அதை வகுக்கும் போது மாற்றி மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நடந்த காரியங்கள் உண்மை, சம்பவம் உண்மை, நடந்த காரியங்கள் வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இது ஒரு உண்மையான சம்பவம். அந்த காலத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை நம்ம தியானிக்கிறோம். இந்த காலகட்டத்திலும் அதே ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். ஆமேனே வரமாட்டுதே. அந்த கர்த்தர் இன்றைக்கு நம் நடுவில் உயிருள்ளவராக இருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கும் பிரசங்கம் பண்ணப்படுது. இன்னைக்கு பிரசங்கம் பண்ணப்படும் போதும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். ஆமேன் சொல்லுங்கள். இப்ப பாருங்க, சீரிய படை இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆலோசனை ரகசியமா பண்றாங்க, பரஸ்யமா பண்ணல. ஆலோசனை எப்பவுமே ஆரம்பத்தில் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேர் மூணு பேர் கூடி என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க. எப்பவுமே கவனிங்க, இஸ்ரவேலர்களுக்கு வாழ்க்கையில எதிரிகள் இல்லாத காலம் இல்லை என்று சொல்லலாம். எப்பவுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு சத்துரு இருந்துட்டே இருப்பான். சில நேரங்களில் கர்த்தர் அனுமதிக்க சத்துருக்கள், சில நேரங்களில் இஸ்ரவேலர்களை வீழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்று பிசாசு வைக்கிற தந்திரங்கள், இப்படியெல்லாம் எல்லா காலகட்டங்களிலும் இஸ்ரவேலர்களுக்கு யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது, பிசாசுகளோடு, பிரச்சனைகளோடு. அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கை பாருங்க, நம்ம வாழ்க்கையிலும் போராட்டங்கள் உண்டு. இந்த மாதத்தின் துவக்கத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், பாடுகள் மத்தியில் கர்த்தர் நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். பைபிள் ரொம்ப பிராக்டிக்கலா நம்மளை வழி நடத்தும் பாருங்க. நம்மளை ஆசாபாசமான வார்த்தைகளை பேசி, நல்ல சந்தோஷமான வார்த்தைகளை மாத்திரம் பேசி உற்சாகப்படுத்தி நம்மளை உசுப்பேத்துறது மட்டும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை பிராக்டிக்கலா பேசும். பிரச்சனையின் மத்தியில் எப்படி நீ மேற்கொள்ள முடியும், பிரச்சனையின் மத்தியில் கர்த்தர் எப்படி உனக்கு செயல்படுவார், போராட்டங்களின் மத்தியில் அதை எப்படி தாண்ட முடியும் என்று ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார், சொல்லித்தரார். அது மட்டும் இல்லை, அவர் நம்ம கூட இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, இயேசு நம்ம கூட தான் இருக்கிறார். இயேசு நம்ம கூட இருக்கிறார். நம்ம சர்ச்சு பேரே இயேசு நம்மோடு, ஆ அப்படிதானே? ஆமா. ஆனா இயேசு நம்மோடு சர்ச்சில் ஆராதிக்கிற நிறைய பேருக்கு சந்தேகம், இயேசு உண்மையிலே நம்மோடு தான் இருக்கிறாரா? பைபிள் போதிக்குது, அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளோடு தான் இருக்கிறார். அவர் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர். அவர் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அதான் பைபிள் வசனம், வாக்கு தத்துவம், பெரிய வாக்கு தத்துவம். அதை மறந்து போகக்கூடாது. கவனிங்க, இப்போ இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்றதுக்கு ஆலோசனை பண்றாங்க. பிசாசும் பாருங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாக ஆலோசனை பண்றான், நம்மை வீழ்த்தும்படியாக. சில மனித மனுஷங்க கூட நமக்கு விரோதமா எப்படிதான் இவங்களை எப்படியாவது வீழ்த்திடணும்னு சொல்லிட்டு ஆலோசனை, சதி ஆலோசனை பண்ணுகிறார்கள். மறைவிடங்களில் ஆலோசனை பண்ணுகிறார்கள், ரகசியமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள். இப்ப இந்த சீரிய படை தலை ராஜா, சீரியாவின் ராஜாவும் இதே மாதிரி எந்தெந்த ஸ்தானத்துல போய் அவங்களுக்கு விரோதமா பாளையம் இறங்கலாம் என்று சொல்லி ரகசிய ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆனா ஒன்பதாவது வசனம் சொல்லுது, ஆயிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்திற்கு போகாதபடி எச்சரிக்கையா இருக்கும்படிக்கு எச்சரிக்கையா இரும், சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்ல சொன்னான். இங்க தேவனுடைய மனுஷன் என்று சொல்லப்படுகிறது எலிசா தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்படுகிறது. கவனிங்க, இவங்க ரகசியமா ஆலோசனை பண்றாங்க. ஆனா இவரு எலிசா வந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கிட்ட ஆள் அனுப்பி இப்படி ஒரு ரகசிய ஆலோசனை உனக்கு விரோதமா நடக்குது, இந்த இந்த இடத்துக்கு போகாத, இந்த இந்த இடத்துக்கு நிக்காத, இந்த இந்த இடத்துல இத காரியத்தை செய்யாத. நல்ல கவனிங்க தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் இடத்தில் கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது என்று பைபிள் சொல்லுது. யாருக்கு இருக்கு சொல்லுங்க? ஆண்டவர் கர்த்தருக்கு பயப்படுகிறவரிடத்துல. இருபத்தி எட் ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். இப்ப சத்துரு பிசாசு நம்ம வாழ்க்கைக்கு விரோதமாய் வைக்கிற ஆலோசனைகளை கர்த்தர் முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்துவார். தெரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது விளங்குதா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு காரியம், ஒரு சம்பவம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னா ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துவார். ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, நான் அந்த சோதோம் கொமோராவை அழிக்க போறேன். அவன் யார்? ஆபிரகாம் சாதாரண மனுஷன். லோத்து ஒரு நீதிமானாக இருந்தான் பைபிள் சொல்லுது, சோதோம் கொமோராவில் இருக்கிறான். லோத்து இன்ஃபேக்ட் ஆபிரகாமை விட்டு பிரிஞ்சு போனவன். வாக்குவாதம் பண்ணும் வரும்போது சரி உனக்கும் எனக்கும் இனி தொடர்பே வேண்டாம்னு அத்துக்கிட்டு போனவன். ஆனா ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் வந்து சொல்றா, நான் சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு சொல்லிட்டு என் சிநேகிதனாகிய ஆபிரகாமுக்கு நான் மறைப்பேன் அப்படின்னு சொல்றான். ஆண்டவர் பாருங்களேன், ஆண்டவர் பட்டு பட்டு பட்டுன்னு ஏதோ அவரு அவரு அவருக்கு இது தோணுது அதை செஞ்சுட்டே இருக்கிறார். அப்படி இல்லை, தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளிடத்துல கர்த்தர் பேசுறாரு பாருங்க. இனி நடக்க போகிற சம்பவங்களை குறித்து தெரியப்படுத்துறார், உணர்த்துகிறார். ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் வந்து பேசுறார். இப்ப ரகசியமா ஒரு மனுஷன் ஆலோசனை பண்றான் இஸ்ரவேலுக்கு விரோதமா. ஆனா எலிசா தீர்க்கதரிசிக்கு தெரியுது சதி ஆலோசனை ரகசியமா நடந்துகிட்டு இருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். உங்க வாழ்க்கையில உயர்வுகள் வர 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 ஒரு காரியத்தில் நீங்க ரொம்ப விழிப்பா இருக்கணும். இந்த இந்த மாதத்துல நான் வாக்குத்தத்த செய்தியில் அதை உங்களுக்கு சொன்னேன், விழித்திருங்கள். சத்ரு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். போராட்டமே இல்லை அப்படிங்கிறது இல்லை கிறிஸ்தவ போதனை. போராட்டம் இருக்கு, அதுல ஜெயம் கர்த்தர் தருவார். அதுதான் கிறிஸ்தவ போதனை. அப்போ கவனிக்கணும், இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ண ஆலோசனை பண்றதே எலிசாவுக்கு தெரியுது.
ஏன் அப்படி எலிசாவுக்கு தெரியுதுன்னா, அவன் அவ்வளவு விழிப்போடு இருந்திருக்கிறான். ஆவியில விழிப்போடு இருந்திருக்கிறான். ஆவியில விழிப்போடு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சில காரியங்களை தெரியப்படுத்துவார். வசனத்தின் மூலமாய் தெரியப்படுத்துவார். மனசுல கர்த்தர் பேசுவார். ஏன்னா என் மனசுல ஆவியானவர் இருக்கிறார். அவருக்கு மறைவா என்ன இருக்கு இந்த பூமியில, உலகத்துல? எதுவுமே இருக்காது. அப்ப ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறதுனால நமக்கு விரோதமா எழும்புகிற ஆலோசனைகளை கூட கர்த்தர் முன்கூட்டியே தெரியப்படுத்தி அதிலிருந்து நாம் வெளியே வர கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். சொல்றேன், எச்சரிக்கையா இரும். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆலோசனை நடக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். அதனாலதான் பேதுருவும் சொல்றாரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், எச்சரிக்கையா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள். தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். பத்தாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையா இருந்து இப்படி அநேக தரம் தன்னை, ஒரு தரம் ரெண்டு தரம் இல்ல, அநேக தரம்னு சொல்லுது. அவன் ஆலோசனை பண்ணி போர் செய்ய ஒரு இடத்துக்கு வந்து அழிக்கணும்னு வந்தா அங்க இஸ்ரவேல் ராஜா இருக்க மாட்டார். சத்துருடைய ஒவ்வொரு ஆலோசனைகளும் அவனுக்கு புரியல, நடக்கவே கிடையாது. அநேக முறை தன்னை காத்துக்கணும். நல்ல கவனிங்க, ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் பிரச்சனைகளுக்கு தப்பி தங்களை காத்து கொள்ள முடியும். ஆமென் சொல்றீங்களா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லப்படுகிற சத்தியத்துல ஏதோ ஒரு எச்சரிப்பின் சத்தம், ஏதோ ஒரு காரியம் உங்க இருதயத்துல பேசுதல்ல. நீ உங்க இருதயத்துல குத்தப்பட்டவர்கள் அப்படியே போயிடக்கூடாது. குத்தப்பட்டுருச்சுன்னா அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு உங்களை காத்து கொள்வதற்கு தான் கர்த்தர் அப்படி பேசுறார். ஆண்டவர் யாருடைய மனசையும் காயப்படுத்தணுங்கிறது அவருடைய எண்ணம் அல்ல, இன்டென்ஷன் அல்ல. நம்ம ஆண்டவர் சேடிஸ்ட் கிடையாது. நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்களை குத்தி பேசி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. நீ போற வழி சரியில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாருன்னு கர்த்தர் சொல்லுவார். ஏன்னா ஏசப்பா நம்மளை ரொம்ப நேசிக்கிறார் பாருங்க. ஏன் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எச்சரிப்பின் சத்தம் கொடுக்கப்பட்டதுன்னா, அந்த ஜனங்கள் தேவனுடைய பிள்ளைகள், இஸ்ரவேலர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவர் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர் அல்லவா? இவன் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு அநேக தரம் தங்களை தன்னை காத்து கொண்டார். அது போலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் ஊழியர்கள் மூலமாய் வருகிற வார்த்தை, கர்த்தருடைய வசனத்திலிருந்து நம்ம கேட்கிற சத்தியங்கள், இவைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அப்படி நடந்தா நம்மையும் நம்முடைய சத்துருக்களிலிருந்து நம்மையும் காத்து கொள்ள முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவாங்க? நம்முடைய கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு பைபிள் அப்படிதான் சொல்லுது. நம்முடைய கர்த்தருடைய வசனம் பாதைக்கு வெளிச்சமா இருக்கு. ஆமாவா இல்லையா? சத்துரு பாருங்க, கண்ணி வெடி, வேற என்ன இருக்கு, வலைகள், இதெல்லாம் விரிச்சு வச்சிருப்பான் வழியில. ஆனா கர்த்தருடைய வெளிச்சத்துல, வார்த்தையின் வெளிச்சத்துல நடந்தா கரெக்டா எங்க கண்ணி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? யாருக்கு மூலமா கண்ணி வருதுன்னு கர்த்தர் வெளிப்படுத்திடுவார். யாரு மறைச்சு வச்சாலும் ஆண்டவர் ஒரு நாள் வெளியே காமிச்சிருவார்.
இந்த ஆள் பண்றது சரியில்லை, உன் கூடவே இருந்து இதெல்லாம் செய்யறான், கண்டிப்பா ஒரு நாள் வெளிப்படுத்திடுவார் ஆண்டவர். ஆண்டுடைய வசனத்தின் வெளிச்சத்தில் நடந்தா ஒருவேளை உடனே தெரியும், இல்லைன்னா கண்டிப்பா அந்த ஆபத்து வர்றதுக்கு முன்னால கரெக்டா ஆண்டவர் காட்டி கொடுத்துருவார். கர்த்தருடைய வசனத்தின் வெளிச்சத்தில் நடங்கள். ஏன்னா அதுதான் பாதைக்கு வெளிச்சம். இருட்டுல வெளிச்சம் இல்லாம போக முடியாது. டார்ச் லைட்டாவது வேணும், சின்ன லைட்டாவது வேணும். ஆனா பைபிள் வசனம் சொல்லுது, இந்த வசனம் தாண்டா உனக்கு தீபமே, அதுதாண்டா வெளிச்சமே, அதுதான் மறைபொருளை வெளிப்படுத்தும். ஆமீன் சொல்லுங்க. பிசாசு எங்கெங்க கண்ணி வெடி வச்சிருக்கிறான், எங்கெங்க வலைய வச்சிருக்கிறான்னு கரெக்டா காமிச்சு கொடுத்துரும். நீ அநேக தரம் அல்ல, எப்போதும் உன்னை காத்துக்கொள்ள முடியும். இந்த வசனத்தின்படி நடந்தால் உன்னை காத்துக்கொள்ள முடியும். ஆமீன். இரவும் பகலும் அதிலே தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வசனத்தில் பிரியமா இருந்து அதையே தியானித்து கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப வசனம் ரொம்ப முக்கியம். ஆண்டுடைய எச்சரிப்பின் சத்தமா இருந்தாலும் பைபிள்ல இருக்கிற ஒரு வார்த்தையை கூட நம்ம மாத்தி வைக்க கூடாது, மாத்தி வைக்க முடியாது. எல்லாம் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. இந்த வசனத்தின் மூலம் ஏதோ ஆண்டவர் என்கிட்ட இடைப்பட போறார். அந்த தாகத்தோடு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது விளங்கி கொள்ள முடியும். இது எனக்கு உள்ளதில்லை அப்படின்னு எதுவுமே மாத்தி வைக்க முடியாது. எச்சரிப்பின் சத்தம், காரியம் எல்லாம் எழுப்ப எழுதப்பட்டிருக்கிற வெறும் வாக்குத்தத்தத்தை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதை மட்டும்தான் எனக்கு அப்படின்னு எல்லாமே ஆண்டவர் சொன்ன வார்த்தை எல்லாமே எனக்குரியதுதான். ஆமேன்னு சொல்லுங்க. நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாமல் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, கால்கள் சிக்கிக்கொள்ளாமல் கர்த்தர் என்ன பாதுகாக்கிறார். சிலர்லாம் சொல்ற, நல்ல வேளை விழப்போனேன் இந்த ரிலேஷன்ஷிப்பில், இந்த பிரச்சனையில், இந்த பாவத்து, நல்ல வேளை கர்த்தர் வார்த்தையை கொடுத்து என்ன பாதுகாத்தார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஆமேன். இது நடக்கும்போது பதினொன்னாவது அதிகார வசனம் பாருங்க. இந்த காரியத்து நிமித்தம் சீரியாவின் ராஜாவின் இருதயம் ஆ அழகா இருக்கு பாருங்க, குழம்பி. பிசாசுக்கு இருதயம் குழம்பிட்டு பாருங்க. ஹலோ, பக்கத்துல இருக்கவங்கள எல்லாரையும் தட்டுங்க பார்க்கலாம். நீங்க குழம்பாதீங்க. குழம்புறது பிசாசு. நம்மளை குழப்புறதுக்கு அவன் நிறைய காரியங்களை செய்வான். நாம என்ன பண்ணக்கூடாது? குழம்பக்கூடாது. பக்கத்தில் அடிக்கடி தட்டிக்கிட்டே இருங்க. என்ன ஆ, நான் சொல்றது ஒரு சிலருக்கு மட்டும்தான் புரியும். ஆமாம், குழம்பாதீங்க. பிசாசு என்ன பண்றான் தெரியுமா? குழம்புறான். என்ன ஆயிடுச்சு, நான் இவ்வளவு இவனுக்கு விரோதமா பிளான் பண்றேன், எவ்வளவோ அதிகாரிகளை கூப்பிடுறேன், இராணுவ தலைவர்களை கூப்பிடுறேன், பிளான் எல்லாம் பக்காவா தான் இருக்கு.
ஆனா ஒண்ணுலயும் சிக்க மாட்டானே, பிசாசு குழம்புறான். கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிகிற பிசாசு குழம்பி போகத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? நம்முடைய எதிரி பிசாசு தான். அது சில நேரத்துல மனுஷ வடிவுல வரும். என்ன வடிவுல வரும்? சில சில நேரத்துல பண வடிவுல வரும். எப்படி வரும்? அழகா வரும் பணம். சில எல்லா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்கும் பாருங்க. அந்த வீக்னஸ்ல வடியா பிசாசு வந்துடும், நுழைஞ்சிருவான். சிலர் சொல்லுவாங்க, கொஞ்சம் இடம் கிடைச்சா போதுமே நுழைஞ்சிருவியே. அதான் பிசாசுக்கு வேலை. கொஞ்சம் இடம் கிடைச்சா நுழைஞ்சிருவான். பணத்தை காட்டுவான், பதவியை காட்டுவான், ஊழியம் செய்யும் போது சில நேரத்துல பெருமையை கொண்டு வருவான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. ஊழியத்துல கூட நான் தான் சொல்லுவேன், விசுவாசிகள் கூட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, வார்த்தைகள் எல்லாம் கவனிக்கும் போது பாவிகளில் பிரதான பாவிங்கிறார் ஒரு இடத்துல. இன்னும் நான் சின்னவன் தேர்னவன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றார் ஒரு இடத்துல. நான் முற்றிலும் தேர்னவன்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன். எல்லா நிருபங்களிலையும் அவர் சொல்றாரு, எனக்கு ஒண்ணும் தெரியாது. சில நேரத்துல உண்மையை ஒத்துக்கொள்ள, சில நேரம் பாவ பாவ பிரமாணத்துல இருக்கிறதுனால நான் விரும்பாததை கூட செஞ்சிடறேன். எவ்வளவு உண்மையா வெளிப்படையா பேசுற. எந்த இடத்துலயுமே பவுல் தன்னை பெருமையா பேசினதை நினை பார்க்கவே முடியாது. பேதுரு அற்புதம் செஞ்ச உடனே ஆதி திருச்சபையில் அந்த நாட்கள்ல இருந்த மக்கள் எல்லாம் வந்து ஐயோ பெரிய தேவதூதர்களை பார்க்கணும்னு ஓடி வரும்போது அவங்க வஸ்திரங்களை கிழிச்சுக்கிட்டு சொல்றாங்க, நாங்களா இதை செஞ்சோம்? நசரேனா இயேசு கிறிஸ்துடைய நாமம் அல்லவா இதை செய்தது? அப்ப எந்த இடத்துல பிசாசு நம்ம தந்திரமா பிடிக்கலான்னு வருவான். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? நான் என் சின்ன வயசுல இருந்து எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், நான் என்ன சொல்ல மாட்டேன், கர்த்தர் சொல்லி கொடுத்த காரியம். என்ன ஒரு சின்ன பாட்டு பாடினாலும் சரி, யாராவது நாலு பேர் வந்து சூப்பரா இருந்துன்னு சொன்னா அப்படியே காலெல்லாம் மேலே போயிடக்கூடாது. ஆண்டோட தாழ்மையா, இது ஆண்டவர் கொடுத்த கிருபை அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தணும். அதே நேரத்துல யாராவது ஒருத்தர் இன்னைக்கு சரியில்லையே சொன்னாலும் அப்படியே உடஞ்சி கீழே விழுந்துடக்கூடாது. பரவாயில்ல, கர்த்தர் என்ன மறுபடியும் நடத்துவா. பேலன்ஸ்டா வாழணும். இப்படி இருக்கும்போது தான் பிசாசு உள்ள வர முடியாது. புரியுதா? கீழே விழுந்தாலும் பிசாசு வந்துருவான். சோர்வை தந்து திரும்ப திரும்ப, பாத்தியா உன்னால நல்லா செய்ய முடியலையே, பாத்தியா உன்னால வியாபாரம் செய்ய முடியலையே, பாத்தியா அப்படின்னு சோர்வை குட்டி குட்டி தள்ளிடுவான். அப்படியே மேல போன உடனே என்ன நினைப்போம், பாரு ஒன் நீ பாடுனா, நீ ஆராதிச்சா, நீ message கொடுத்தா, நீ ஜெபம் பண்ணுனா.
புரியுதா நான் சொல்றது? ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆ, எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களை ஒரு மனுஷன் முன்னால வந்து புகழ்த்துறான்னா அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு நினைச்சுக்கோங்க. ம், நான் என் அனுபவத்துல சொல்றேன். முன்னால நல்லா பேசுவாங்க, கொஞ்சம் தூரம் போனோடனே பிரதர் உங்களை பத்தி இவங்க இப்படி எல்லாம் சொன்னாங்க பிரதர். இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுருங்க. நல்ல ஜாக்கிரதை. சில நேரத்தை அப்படி சொல்லணும், அப்படி அவ சொன்னா அப்படியா, அதுவும் பாவம். கவனிங்க, இப்போ எங்க எல்லாம் நம்ம வேலி அடைத்து இருக்கணும்னு பாருங்களேன். ஆண்டவருக்குள் இருந்தாதான் இந்த மன நிறைவு வரும். எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கு. நம்ம குழம்ப கூடாது. நமக்கு விரோதமாய் பிரச்சனையை கொண்டு வருகிற பிசாசு குழம்பணும். அதான் பைபிள் சொல்லுது. அவன் குழம்பி போயிட்டான். என்னடா இது, இந்த சைடு வச்சாலும் அங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, சுத்தி சுத்தி பார்த்தாலும் எங்கேயுமே இல்லை. குழப்பம் வந்துருச்சு. இந்த காரியத்தின் நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் குழம்பினது. நான் சொல்லுவேன், பிசாசுக்கு எப்ப தெரியுமா ரொம்ப குழப்பம் ஜாஸ்தியா இருந்திருக்கும். நான் நம்புறது கல்வாரி சிலுவையில இயேசு ரத்தம் சிந்தி மரித்தார் பாருங்க, அப்பதான் இவனுக்கு ஒரே குழப்பம், என்ன நடக்குது, இவ்வளவு பேசி அவர் கீழே இறங்கி வரல, இவ்வளவு அவதூறா பேசி சகிச்சுட்டு இருக்கிறாரு, ஒரு விதத்துல இது நம்ம பண்றது சரிதானா? அவன்தான் சிலுவையில் அடிக்கிறதுக்கு பிசாசு தான் எல்லாரையும் தூண்டி விட்டது. ஏன்னா அழகா பைபிள் சொல்லுது, உங்களில் ஒருவன் சாத்தானா இருக்கிறான். யூதாச தூண்டி விட்டது அவன்தான், காட்டி கொடுக்க வச்சது அவன்தான், அந்த ஜனங்களுக்குள்ள ஒரு பொறாமையின் ஆவியை விதைச்சது அவன்தான். வேத பாரகர்களிடத்துல சதி ஆலோசனைகளை மறைவிடங்களில் இயேசுவுக்கு விரோதமாய் செய்ய சொன்னது அவன்தான். ஆனா சிலுவையில் இவனுக்கு குழப்பம் வந்துருச்சு, நான் பண்றது சரிதானா தப்புதானா? கவனிக்கிறீங்களா? பிசாசை குழப்புகிற வலிமை நம்ம ஆண்டவருக்கு இருக்கிறது. ஆமென். யோசிச்சு பாருங்க, கல்வாரி சிலுவையை மட்டும் இயேசு சுமக்கலைன்னா, அங்க மட்டும் இயேசு மரிக்கலைன்னா, நானும் நீங்களும் எங்க போய் நிற்போம்? பிசாசு குழம்பி போயிட்டான். பிசாசு நினைச்சான் இவரை வீழ்த்திட்டோம். இல்ல, பைபிள் சொல்லுது சிலுவையிலே இயேசு வெற்றி சிறந்தார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. புரிஞ்சவங்க மட்டும் கை தட்டுனாங்க, அவர்களுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு நினைச்சான் சிலுவையில இயேசுவை நான் வீழ்த்திட்டேன்னு. ஆனா பைபிள் சொல்லுது சிலுவையில இயேசு வெற்றி சிறந்தார்னு. இவனுக்கு குழப்பம், பிசாசுக்கு குழப்பம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மளை வீழ்த்திட்டேன் அப்படின்னு நினைச்சு பிசாசு சொல்லுது. ஆனா கர்த்தர் நம்ம பக்கத்துல நின்னு சொல்றாரு, அவன் தான் குழம்பி நிக்கிறான்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? நம்முடைய எதிராளி பலம் உள்ளவன் தான், இல்லைன்னு சொல்லலை. அவனுக்கு கொஞ்சம் வல்லமை இருக்கு. ஆனா வடிகட்டுன முட்டாள். எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புறீங்க? பிசாசு முட்டாளுங்க. அவன் ஏற்கனவே தோற்று போனவன். அவன் நமக்கு விரோதமா பிளான் பண்ணுவான், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம். அவனை குழம்பி போக கர்த்தர் செய்வார். ஆனா ரொம்ப ஜாக்கிரதை. எப்ப குழம்புவான்னா, நான் சொன்னது போல் தேவனுடைய ஆலோசனையை வார்த்தையை கேட்கிறவங்க, தேவனுடைய எச்சரிப்புக்கு செவி கொடுக்கிறவங்க, தங்களை தாழ்த்துகிறவர்கள், தங்களை காத்து கொள்ளுவார்கள். பிசாசையை குழம்ப வச்சிருவாங்க. அல்லேலூயா.